இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்தவருக்கு 15 ஆண்டுகள் சிறை. ஹமாஸ் இயக்கத்திற்கு தடை விதித்துள்ள சுவிட்சர்லாந்து அரசாங்கம். சுவிட்சர்லாந்தில் பூனைகளுக்கு சிப் பொருத்த அரசாங்கம் திட்டம். ஆர்கோ பகுதியில் நபர் மீது துப்பாக்கிச்சூடு, ஒருவர் படுகாயம். நாஜி சின்னங்களை பொது இடங்களில் தடை செய்ய சுவிட்சர்லாந்து திட்டம். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உள்ள அனைத்து பூனைகளையும் சிப் செய்ய பெடரல் கவுன்சில் திட்டமிட்டுள்ளது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு பூனைகளுக்கு மைக்ரோ சிப்பிங் செய்வது மிகவும் சுமையாக இருக்கும் என்று அரசாங்கம் முடிவு செய்தது. எனினும் தற்போது தனது முடிவில் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சுமார் 2 மில்லியன் பூனைகள் வாழ்கின்றன. அவற்றின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அவர்களில் பலர் மோசமான நிலையில் வாழ்கிறார்கள் மற்றும் அடிக்கடி நோய் அல்லது காயத்தால் பாதிக்கப்படுகின்றனர். ஒரு சிப் தேவையுடன் அத்தகைய விலங்குகளை அடையாளம் கண்டு மிகவும் எளிதாக பராமரிக்க முடியும். சிப் தேவையின் நன்மைகள்: 1. விலங்குகளின் சிறப்பு பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு. காட்டு பூனைகளை உரிமையாளரோடு எளிதாக பொருத்தலாம் அல்லது விலங்கு நல அமைப்புகளால் பராமரிக்கலாம். 2. பல்லுயிரியலை பாதுகாத்தல். வீட்டு பூனைகள் பல பறவைகள், பல்லிகள் மற்றும் பிற சிறிய விலங்குகளை வேட்டையாடுகின்றன. இது பல்லுயிர் பெருக்கத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஒரு பதிவு தேவையோடு உரிமையாளர்கள் தங்கள் பூனைகளை எவ்வாறு சிறப்பாக கட்டுப்படுத்துவது என்பது பற்றி மேலும் அறிந்து கொள்ள முடியும். 3. உரிமையாளர் பொறுப்பு. சுவிஸ் விலங்குகள் நல அமைப்பு படி பூனைகள் வாங்குவதற்கு மலிவானவை என்பதால் பெரும்பாலும் கவனக்குறைவாக வாங்கப்படுகின்றன. பிரச்சனைகள் எழும்போது அவை பெரும்பாலும் இடைநிறுத்தப்படுகின்றன. ஒரு கட்டாய சிப் இதை எதிர்க்கலாம், ஏனெனில் உரிமையாளர்கள் பொறுப்பேற்க முடியும். செலவுகள் மற்றும் செயற்படுத்தல். பூனைக்குள் சிப்பை செருகுவதற்கு 80 பிராங்குகள் செலவாகும். ஒரு சிறிய அளவு, ஆனால் நீண்ட காலத்திற்கு விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழலின் நல்வாழ்வுக்கு பங்களிக்கக்கூடிய ஒன்று எனவும் அரசாங்க தரப்பு தெரிவிக்கிறது. பூனைகள் நலன் தொடர்பான அரசு அறிக்கை விரைவில் வெளியிடப்படும். இந்த அறிக்கை சிப் தேவையை அறிமுகப்படுத்த பரிந்துரைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடைமுறைப்படுத்தப்பட்டால் விலங்கு பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு சுவிட்சர்லாந்து மற்றொரு முன்மாதிரியாக இருக்க முடியும். புதிய ஒழுங்குமுறை பல்லுயிர்களை பாதுகாக்கும் அதே வேளையில் காட்டு பூனைகளின் வளர்ந்து வரும் பிரச்சினைக்கு ஒரு தீர்வை வழங்க முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி அரசாங்கம் இந்த வாரம் ஹமாஸ் மீதான 5 ஆண்டு தடைக்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக RTS தெரிவித்துள்ளது. இந்த தடையானது சுவிட்சர்லாந்தை புகலிடமாக பயன்படுத்துவதை அந்த அமைப்பு தடுக்கும்.
சுவிட்சர்லாந்தில் உள்ள எவரும் நிறுவனத்துடன் தொடர்புடைய டிஜிட்டல் உள்ளடக்கத்தை விரும்புவது அல்லது அனுப்புவதை இது சட்டவிரோதமாக்கும். மாநிலங்கள் கவுன்சிலின் பெரும்பான்மையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் தேசிய கவுன்சிலின் பெரும்பான்மையான சுவிட்சர்லாந்தின் நாடாளுமன்றம் தடைக்கு ஆதரவாக வாக்களித்தது. 6 வாக்குகளுக்கு எதிராக 168 வாக்குகள் இருந்தன. பசுமை கட்சியின் சில உறுப்பினர்கள் வாக்களிக்கவில்லை. இந்த முடிவு சுவிட்சர்லாந்தின் உட்பாதுகாப்பை உறுதி செய்வது நோக்கமாக கொண்டது. நீதிமன்றங்கள் வழியாக பயங்கரவாதத்துக்கு நிதி உதவிக்கு எதிராக போராடுவதை எளிதாக்குகிறது. மேலும் சுவிட்சர்லாந்தில் இருந்து செயற்படும் அத்தகைய அமைப்புகளுக்கு கடினமாக உள்ளது. தடை அமலுக்கு வந்ததும் சுவிட்சர்லாந்தில் உள்ள மக்கள் சமூக ஊடகங்களில் மற்றும் வெளியே பணம் மற்றும் ஊக்குவிப்புடன் யாரை ஆதரிக்கிறார்கள் என்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று ஒரு நிபுணர் கூறுகிறார். இளைஞர்களிடையே தீவிரவாதத்தை தடுப்பதில் கவனம் செலுத்தும் சூரிச் அப்ளைட் சயின்சஸ் பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர் மிர்ஜாம் எசட் டாவோலியோ ஹமாசுடன் தொடர்புடைய உள்ளடக்கம் அல்லது குழுக்களை விரும்புபவர்கள் அல்லது அனுப்புபவர்கள் கிரிமினல் குற்றத்தை செய்கிறார்கள் என்று SRF இடம் கூறினார். இருப்பினும் அனைத்து இளைஞர்களும் இதை பற்றி அறிந்திருக்க மாட்டார்கள் என்றார். அது பற்றி அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். மெக்குவால் என்று குறிப்பிடப்படும் 39 வயது நபர் ஒருவருக்கு துர்கவ் மாகாணத்தில் உள்ள ஃப்ராவன்ஃபெல்டில் உள்ள நீதிமன்றத்தால் அதிகபட்ச தண்டனையாக 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பல சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகளில் அந்த நபர் குற்றவாளியாக இனங்காணப்பட்டார். இது இந்த பகுதியில் காணப்படும் மிக கடுமையான வழக்குகளில் ஒன்று. 2020ஆம் ஆண்டில் மெக்குவல் மூலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளில் ஒருவரான குழந்தை தான் அனுபவித்த கொடுமை குறித்து தனது பாட்டியிடம் கூறிய போது இந்த வழக்கு வெளிச்சத்துக்கு வந்தது. இந்த துணிச்சலான செயல் போலீஸ் விசாரணைக்கும் வழிவகுத்தது. மிக்குவலின் அபார்ட்மெண்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது அதிகாரிகள் பல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட துஷ்பிரயோகத்தின் வீடியோ பதிவுகளை கண்டுபிடித்தனர். சிறை தண்டனைக்கு கூடுதலாக நீதிமன்றம் மிக்குவலுக்கு 2000 சுவிஸ் பிராங்க் அபராதம் செலுத்த உத்தரவிட்டது. கிட்டத்தட்ட 4 லட்சம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்ட சட்ட மற்றும் விசாரணை செலவுகளையும் அவர் ஈடுகட்ட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பு அவரது குற்றங்களின் தீவிரத்தை பிரதிபலிக்கிறது. துஷ்பிரயோக வழக்குகளை தடுப்பதற்கும் தீர்வு காண்பதற்கும் குழந்தைகள் சொல்வதை கேட்பதன் முக்கியத்துவத்தை அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். ஜெனீவாவில் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் TCS சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி மதுவினால் ஏற்படும் கடுமையான சாலை விபத்துகளின் எண்ணிக்கையில் ஜெனீவா முதலிடத்தில் உள்ளது. 2017ஆம் ஆண்டு முதல் ஜெனீவா இந்த துரதிருஷ்டமான நிலையை வகிக்கிறது. குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவதற்கான இரண்டாவது மோசமான மண்டலம் டிசினோ. அதைத் தொடர்ந்து பாசல் சிட்டி மூன்றாவது இடத்திலும் வார்ட் நான்காவது இடத்திலும் உள்ளன. இது இருந்தபோதிலும் வார்ட் குறிப்பாக கடுமையான புள்ளி விவரத்தை கொண்டுள்ளது. இந்த ஆண்டு அதிக எண்ணிக்கையிலான ஆல்கஹால் தொடர்பான சாலை இறப்புகளை வார்ட் பதிவு செய்தது. இந்த விபத்துகளில் 5 இறப்புகள் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் சுவிட்சர்லாந்தின் 26 மாகாணங்களில் 9 மாகாணங்களில் இந்த ஆண்டு குடித்துவிட்டு வாகனம் ஓட்டியதால் குறைந்தது ஒரு மரணமாவது பதிவாகியுள்ளது. இது சாலைகளில் மதுவின் தற்போதைய ஆபத்துகளை எடுத்து காட்டுகிறது. விடுமுறை காலம் நெருங்கி வருவதால் பாதுகாப்பான தேர்வுகளை மேற்கொள்ளுமாறு TCS மக்களை வலியுறுத்துகிறது. குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது பாதுகாப்பானது அல்ல என்பதை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு ஆலோசகர்கள் அனைவரும் மதுபோதையில் இருந்தால் பாதுகாப்பான பயணத்திற்கு திட்டமிடும்படியும் வலியுறுத்துகிறார்கள். அதாவது ஒரு நியமிக்கப்பட்ட ஓட்டுநரை ஏற்பாடு செய்வது, பொது போக்குவரத்தை பயன்படுத்துதல் அல்லது அனைவரும் பாதுகாப்பாக வீட்டிற்கு செல்வதை உறுதி செய்ய ஒரு டாக்ஸியை தேர்ந்தெடுப்பது போன்ற விடயங்களை தெரிவு செய்யுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் கடந்த 2 தசாப்தங்களில் மார்பக குறைப்பு அறுவை சிகிச்சையை தேர்ந்தெடுக்கும் பெண்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் கூர்மையான அதிகரிப்பு உள்ளது. லுசானில் உள்ள வாட் கண்டோனல் மருத்துவமனையின் வல்லுநர்கள் முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இத்தகைய நடைமுறைகளில் 40% உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். இது International Society of Aesthetic Surgery மூலம் வெளிச்சம் போட்டு காட்டிய உலகளாவிய போக்கை பிரதிபலிக்கிறது. முதுகுவலி, கழுத்து வலி அல்லது பெரிய மார்பகங்களினால் ஏற்படும் பிற உடல் அசௌகரியம் போன்ற உடல் நல பிரச்சனைகளை தீர்க்க பல பெண்கள் மார்பக குறைப்பு அறுவை சிகிச்சையை தேர்வு செய்கிறார்கள். இருப்பினும் வளர்ந்து வரும் தேவைக்கு பின்னால் மற்றொரு காரணமும் உள்ளது. சில பெண்கள் தேவையற்ற கவனம் மற்றும் ஆண்களிடமிருந்து வரும் கருத்துகளால் சோர்வடைகிறார்கள். இது அவர்களுக்கு சங்கடமாக இருக்கிறது. இந்த நடைமுறையின் பிரபலம் அதிகரித்துள்ள போதிலும் செலவுகளை ஈடுகட்ட உடல்நல காப்பீட்டை பெறுவது சவாலானது. காப்பீட்டு நிறுவனங்களுக்கு பணம் செலுத்த ஒப்புக்கொள்வதற்கு முன் நாட்பட்ட வலி அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கான சான்றுகள் போன்ற தெளிவான மருத்துவ காரணங்கள் தேவைப்படுகின்றன. சில சமயங்களில் மார்பக அளவு ஒட்டுமொத்த உடல் எடையுடன் இணைக்கப்பட்டிருப்பதாக கூறி காப்பீட்டாளர்கள் பெண்களை முதலில் எடையை குறைக்க சொல்கிறார்கள். இருப்பினும் இந்த அனுமானம் இப்போது உண்மையில்லை என்று வார்டு மருத்துவமனையின் மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சையின் தலைவர் YS harder விளக்குகிறார். மார்பக அளவு எடையுடன் மாத்திரம் இணைக்கப்படவில்லை. மேலும் எடை இழப்பு தேவைப்படுவது பல பெண்களுக்கு பிரச்சனையை தீர்க்காது. இந்த தேவை அதிகரிப்பு பல பெண்களுக்கு மார்பக குறைப்பு அறுவை சிகிச்சை என்பது அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதாகும். அது உடல்நல காரணங்களுக்காக அல்லது அவர்களின் சொந்த உடல்களில் அதிக வசதியாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். MCS Cargo Service சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். MCS Cargo Service. Nazi சின்னங்களை பொது இடங்களில் தடை செய்ய சுவிட்சர்லாந்து திட்டமிட்டுள்ளது. சுவிஸ் அரசாங்கம் பெடரல் கவுன்சில் நாஜி சின்னங்களை பொது இடங்களில் தடை செய்ய விரும்புகிறது. எதிர்காலத்தில் இந்த குறிகளை பயன்படுத்துபவர்கள் 200 பிராங்குகள் அபராதத்தை சந்திக்க நேரிடும். யூத எதிர்ப்பு மற்றும் தீவிரவாதத்துக்கு எதிராக தெளிவான சமிக்ஞையை அனுப்புவதே இதன் நோக்கமாகும். சமீப ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தில் யூத எதிர்ப்பு சம்பவங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக பெடரல் கவுன்சில் தெரிவித்தது. எனவே சட்டபூர்வமாக தடை செய்ய வேண்டியது அவசரமாகும். அதற்கான சட்ட வரைவு அண்மையில் தாக்கல் செய்யப்பட்டது. 2025 மார்ச் 31 வரை அமைப்புகளும் குடிமக்களும் இது தொடர்பில் கருத்துக்களை தெரிவிக்க முடியும் எனவும் கூறப்படுகிறது. தடையில் ஸ்வஸ்திகா போன்ற நன்கு அறியப்பட்ட நாஜி சின்னங்கள் மாத்திரமல்லாமல் வலதுசாரி தீவிரவாத வட்டங்களில் பயன்படுத்தப்படும் 18 மற்றும் 88 போன்ற எண் குறியீடுகளும் அடங்கும். சில சைகைகள், பொருட்கள் மற்றும் வாழ்த்துகளும் தடை செய்யப்பட்டுள்ளன. ஒரு சின்னம் தண்டனைக்குரியதா என்பது எப்போதும் சூழலை பொறுத்தது. எனினும் இவ்வாறான சின்னங்களுக்கு சில விதி விலக்குகளும் அளிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பள்ளி பாடங்கள், கலை திட்டங்கள் அல்லது பத்திரிகை பணிகள் போன்ற சில நோக்கங்களுக்காக பெடரல் கவுன்சில் விதி விலக்குகளை திட்டமிடுகிறது.
தெளிவான கல்வி அல்லது தகவல் நோக்கம் இருந்தால் இந்த பகுதிகளில் நாஜி சின்னங்கள் தொடர்ந்து பயன்படுத்தப்படலாம் என்பது இதன் பொருளாகும். தற்போதைய சட்டத்தின்படி தேசிய சோசலிசத்தின் சித்தாந்தம் தீவிரமாக ஊக்குவிக்கப்பட்டால் மாத்திரமே சுவிட்சர்லாந்தில் நாஜி சின்னங்களை பயன்படுத்துவது தண்டனைக்குரியது. பெடரல் கவுன்சிலின் புதிய முன்மொழிவு இன்னும் பொதுவாக இந்த சின்னங்களை பயன்படுத்துவதை குற்றமாக்க வேண்டும் என தெளிவாக குறிப்பிடுகிறது. சுவிட்சர்லாந்து இந்த தடை மூலம் வெறுப்பு, யூத எதிர்ப்பு மற்றும் தீவிரவாதத்துக்கு எதிராக வலுவான சமிக்ஞையை அனுப்ப விரும்புகிறது. அத்துடன் அத்தகைய சின்னங்களின் பொது பயன்பாட்டை தெளிவாக கட்டுப்படுத்துகிறது. 2/11/2027 அன்று ஸ்ரீலங்கா வான்படையின் குண்டுவீச்சு தாக்குதலில் வீரச்சாவடைந்த தமிழீழ விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினர்களின் நினைவேந்தல் நாளொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் அரசியல் துறை பொறுப்பாளர் பிரிகேடியர் சூனாபானா தமிழ்ச்செல்வன் உட்பட lieutenant colonel Anbumani, Alex major Selvam, major Mekuthan, major Kalaiyarasan, lieutenant Achivel, lieutenant Mavai Kumaran ஆகியோருக்கு 17ஆம் ஆண்டு நினைவு நாள் சுவிஸ் நாட்டில் வார்ட் மாநிலத்தில் 14/12/2024 சனிக்கிழமை பிற்பகல் 3:30 அளவில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு கவிதரன் தலைமையில் இடம்பெற்றதோடு வார்டு மாநில துணை பொறுப்பாளர் கோபு தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மாநில செயற்பாட்டாளர் கந்தசாமி பரஞ்சோதி பொதுச்சுடர் ஏற்றி வைக்க தேசத்தின் குரல் அவர்களின் திருவுருவ படத்துக்கு நீல நட்சத்திர விளையாட்டுக் கழகம் சார்பாக அண்ணாசாமி யசோதரன் என்கின்ற குரு அவர்கள் சுடரேற்றினார். அதைத் தொடர்ந்து தேசிய செயற்பாட்டாளர் கணேஷ் அவர்களின் துணைவியார் கோமதி மலர் மாலை அணிவித்தார். மேலும் பிரிகேடியர் தமிழ்ச்செல்வன் அவர்களின் திருவுருவப் படத்துக்கு கேப்டன் அகிலனின் சகோதரி மல்லிகா மோகன் சுடரேற்ற லோஜினி சுபாகரன், விவேகானந்தன், அனுஷ்யா மலர் மாலை அணிவித்தனர். தொடர்ந்து lieutenant colonel Anbumani, Alex major Selvam, major Miguthan, major Kalaiyarasan, lieutenant Achivel, lieutenant Mavai Kumaran ஆகியோருக்கு சுடரேற்றி மாலை அணிவிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் நினைவுரையினை சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு பொறுப்பாளர் ரகுராம் ஆற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை மாலை 14 டிசம்பர் 2024 அன்று வெல்டேகில் ஒரு வியத்தகு சம்பவம் இடம்பெற்றது. அடையாளம் தெரியாத ஆண் ஒருவர் மற்றொருவரை நோக்கி பலமுறை துப்பாக்கியால் சுட்டார். குற்றவாளி தப்பி ஓடிய போது பாதிக்கப்பட்டவர் காயமடைந்திருந்தார். சனிக்கிழமை மாலை சுமார் 7:45 அளவில் ஒரு நபர் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்திற்கு ஒரு காயமடைந்த நபர் வில்டேகில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தஞ்சம் புகுந்ததாக கூறினார். லென்ஸ்பூர்க் பிராந்திய போலீஸ் மற்றும் ஆர்கவ் கண்டோனல் போலீஸ் உடனடியாக ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். தளத்தில் அவசரகால சேவையில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு உள்ளான 34 வயதான மெசிடோனியன் ஒருவரை கண்டுபிடித்தனர். முதற்கட்ட மருத்துவ சிகிச்சைக்கு பின் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது உடல்நிலை குறித்து தற்போது எந்த தகவலும் இல்லை. பெரிய அளவில் தேடுதல் வேட்டை நடத்தியும் குற்றவாளியை பிடிக்க முடியவில்லை. தற்போதைய கண்டுபிடிப்புகளின்படி அவர் ஒரு கருப்பு நிற ஜாக்குவார் காரில் தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசாருக்கு இதுவரை அவரது அடையாளத்திற்கான எந்த தடயமும் இல்லை. மேலும் குற்றவாளி அல்லது வாகனத்தை பார்த்த சாட்சிகளை தேடி வருகின்றனர். குற்றத்தின் பின்னணி இன்னும் தெளிவாக இல்லை. பொது வழக்கறிஞர் அலுவலகம் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. அத்துடன் ஞாயிற்றுக்கிழமை இரவு போலீசார் விரிவான தடயவியல் விசாரணைகள் மற்றும் குற்றச் சம்பவங்களின் பகுப்பாய்வுகளை மேற்கொண்டனர். அதிகாரிகள் மக்களிடம் உதவி கேட்கின்றனர். குற்றம், குற்றவாளி அல்லது தப்பி செல்லும் வாகனம் பற்றி தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதுபோன்ற கடுமையான குற்றங்களை தீர்ப்பதில் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது.
சுவிட்சர்லாந்தில் குற்ற செயல்களில் ஈடுபடுபவருக்கு வேகமாக தண்டனை அளிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. SVP கட்சி இந்த கோரிக்கை விடுத்தது. பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பாரதூரமான குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் இவ்வாறு வேகமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்றே கோரிக்கை விடுக்கப்பட்டது. குற்ற செயல்களில் ஈடுபடுபவருக்கு தற்போது வழங்கப்படும் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்படுகிறது. குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு கூடுதல் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டியது இல்லை என SVP கட்சி தெரிவித்துள்ளது. சில பாரதூரமான குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு தண்டனை எதுவும் வழங்கப்படுவதில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் ஒத்திவைக்கப்பட்ட தண்டனைகள் ஓர் ஆண்டுக்கு மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் அவர்களுடைய குற்ற செயல்களுக்கு ஏற்ற வகையில் தண்டிக்கப்பட வேண்டும் என SVP கட்சி மேலும் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.